ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் கேட்குறவங்க எல்லாரும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஐந்து. திருமணமான பெண் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அமைதியாக பொறுமையாக போகணும். அப்பத்தான் நல்லது. அவர்கள் மட்டுமில்லை, ரெண்டு குடும்பமும் கூட பொறுமையாகத்தான் போகணும். ஏன்னா கிரகம் அப்படி இருக்கு. வாயிருக்கு என்று வார்த்தைகளை யார் பேசினாலும் கலகம் கலகம்தான், நிலைமை சிக்கல்தான். அதாவது அந்த ஒரு வருடத்தில் பிரியும் சந்தர்ப்பமும் கூட வரும். அப்போ கூட அமைதியாக இருந்து தள்ளி போட்டால் ஒருவருக்கு ஒருவர் பிறகு கணவன் மனைவி சேர்ந்து விடுவார்கள் என்றார். என்ன இப்படி சொல்றீங்க ஐயா? இப்போ திருமணம் பண்ணினா இப்படித்தான் நடக்குமா? எப்போ மட்டும் இல்லை, உங்கள் மகளுக்கு எப்போ திருமணம் ஆனாலும் சரி, எந்த மாப்பிள்ளையை பார்த்தாலும் சரி, இப்படித்தான் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்றார். வேற ஏதாவது கேட்கணுமா என்று அவர் கேட்க, நறுமுகையின் அக்கா மெதுவாக, ஐயா, எங்கள் பிள்ளைக்கு தோதான சாதகம் வந்தால் சொ கொஞ்சம் சொல்கிறீங்களா? நாங்கள் இன்ன ஆளுக என்று சொல்ல, நான் புரோக்கர் வேலை பார்க்குறது இல்லைம்மா, ஜாதகம் மட்டும்தான் பார்க்குறேன். ஆனால் உங்கள் பெண்ணை போல் விசேஷமாக உள்ள ஜாதகத்தை பார்த்தால் மட்டும் கொஞ்சம் யோசிப்பேன். ஏன்னா இந்த மாதிரி அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க. யாராவது உங்கள் மகள் ஜாதகத்துக்கு தோதா இருக்கும் என்று நான் நினைத்தால் உங்கள் ஃபோன் நம்பரை மட்டும் கொடுக்கிறேன். நல்லா விசாரித்து விட்டு விருப்பம் இருந்தால் செய்யுங்க. நான் எந்த விதத்திலும் அதற்கு பொறுப்பு இல்லை என்றவரிடம் நறுமுகை தன்னுடைய நம்பர், கணவரின் நம்பர் இரண்டையும் கொடுத்துவிட்டு கிளம்பினார். வெளியே வந்து ஜாதகத்தை அந்த வேப்ப மரத்து திண்டில் வைத்து கும்பிடும்போது அந்த மரத்தில் கௌளி கத்த உள்ளே இருந்த ஜோதிடர் திரும்பி பார்த்தவர், கூடிய சீக்கிரம் உங்கள் மகளுக்கு திருமணம் ஆகிடும் என்றார். நறுமுகைக்கு சந்தோஷமாக இருந்தது. அக்கா வீட்டிற்கு வந்தவர் மறுநாள் அதிகாலை ஊருக்கு கிளம்பி விட்டார். அன்று இரவு வீடு வந்த கணவரிடம் ஜாதகம் பார்த்தபோது ஜோதிடர் கூறினதை சொன்னார். நானும் புரோக்கர் கிட்ட சொல்லி இருக்கேன், பார்ப்போம் என்றார் நாகராஜன். எல்லாம் சரிதான், ஆனால் திருமணமான பிறகு பிரச்சனை வரும் என்கிறாரே, என்ன பண்றது என்று புலம்ப, முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அதன் பிறகு அதை பார்க்கலாம் என்றார். ஜோதிடர் மறுநாள் காலை ஆறரை மணிக்கே குருபரன் ஐயாவிற்கு ஃபோன் செய்தார். அப்போதுதான் பூஜை முடிந்து குருபரனும் சௌந்தரமும் காஃபி குடித்து கொண்டு இருக்க அவருடைய ஃபோன் அடிக்கவும் எடுத்து வந்து கொடுத்தார் சௌந்தரம். ஃபோனை எடுத்து பேசிய குருபரன், சொல்லுங்க ஜோசியரே, காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்று அமைதியாக காட்டிக்கொண்டாலும் அவர் குரலில் இருந்த பரபரப்பு புரிந்தது ஜோதிடருக்கு. எனவே எல்லாம் நல்ல விஷயந்தான். நீங்கள் கும்பிட்ட முருகன் உங்களை கைவிடலை. இத்தனை வருட உங்கள் தவத்திற்கு முருகன் அருள் கொடுத்துட்டார். என்ன ஜோசியரே சொல்றீங்க என்று விசுக்கென ஊஞ்சலில் இருந்து எழுந்த குருபரன் உடல் விடவெடக்க கேட்க, ஐயா பதட்டப்படாதீங்க, எப்பத்தான் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம். நேற்று ஒரு பெண் ஜாதகம் வந்தது. சொந்த ஊர் புதுக்கோட்டை, மேலராஜ வீதியில் மளிகை கடை வைத்திருக்கிறார். மூன்று பெண் பிள்ளைகள். இந்த பெண் மூத்த பெண். ஜாதகம் அப்படியே நம்ம தம்பிக்கு ஏற்றவை வாறு தம்பிக்கென்றே பிறந்த மாதிரி இருக்கு. பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஜாதகம் உள்ள பெண் அமைந்தால் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சம்பந்தத்தை விட்டு விடாதீர்கள் என்றார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜோசியரே. உங்களோட இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். எனக்கு என்ன ஐயா, நான் சொன்னதுக்காக இந்த பத்து வருடம் நீங்கள் செய்த தர்மமும் புண்ணியமும் இந்த பெண் ஜாதகத்தை என் கண்ணில் காட்டியிருக்கு. ஆள் அனுப்புங்க, பெண் ஜாதகம் ஜெராக்ஸ் கொடுத்து விடுறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு முடிவு எடுங்க. நான் நல்லா பார்த்துட்டேன். இந்த மாதிரி அமைகிறது அவ்வளவு நல்லா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அமையாது. பெண் ஜாதகம் நல்லா இருக்கு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் குருபரன் கையில் அந்த பெண்ணின் ஜாதகம் இருந்தது. ஃப்ளைட் பிடித்து சென்னை சென்றார். அங்கே டிவியில் வரும் அந்த ஜோதிடரிடம் நல்ல பழக்கம் இருந்ததால் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு வந்து பார்த்தார். இவருக்கு அந்த ஜோதிடர் சொன்னதையே தான் இவரும் சொன்னார். இந்த பெண்ணை விட்டு விடாதீர்கள், ரொம்ப நல்ல ஜாதகம் என்றார். அதன் பிறகுதான் காரில் ஏறி தமிழ்நாட்டில் இருக்கும் மிகப்பெரிய இன்னும் இரண்டு ஜோதிடரை போய் சந்தித்து இரண்டு ஜாதகங்களையும் காட்டி கேட்டார். அவர்களுக்கு ஏற்கனவே குருபரனின் மகன் சஸ்திக் ஜாதகம் பற்றி நல்லா தெரியும். எனவே பெண்ணின் ஜாதகத்தை பார்த்துவிட்டு அவர்களும் ஒரே மாதிரி தான் சொன்னார்கள். நாளை தள்ளி போடாமல் கூடிய சீக்கிரம் திருமணம் முடித்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு மேல் போகக்கூடாது. அதற்குள் அவர்கள் கணவன் மனைவி ஆக வேண்டும். அதன் பிறகு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பூஜைகள் செய்து விடுங்கள். முதல் மூன்று மாதம் மிக கடுமையாக இருக்கும் கிரக கோளாறு. ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் என்று கவனமாக இருக்கணும் நீங்கள் என்று எல்லா ஜோதிடரும் ஒன்று போல் சொல்ல குருபரன் முடிவெடுத்து விட்டார். அதற்குள் இரண்டு நாள் கழிந்து விட்டது. அன்றைய பூஜை முடிந்து அமர்ந்த குருபரன் மனைவியிடம் அனைத்தையும் சொன்னார். பொண்ணு வீட்டில் முதல்ல பேசுங்க என்றார் சவுந்தரம். குருபரன் போனில் நாகராஜனின் நம்பரை போட்டு கூப்பிட்டார். காலை ஆறு மணி. நாகராஜன் அப்போதுதான் கடையை திறந்து கொண்டு இருந்தார். அந்த நேரம் போன் வர, யாரு இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறது? ஒருவேளை நறுமுகையாக இருந்தாலும் இருக்கும். இந்த பொம்பளைகளுக்கு காலையில் அடுப்படிக்குள்ளே போன பிறகு தான் அது இல்லை இது இல்லை இது தீந்து போச்சு என்று ஞாபகமே வரும். புருஷன்காரனை கடைக்கு விரட்டுவார்கள். மளிகை கடைக்காரன் புருஷன்னா வித்தியாசமாக பொண்டாட்டி ஃபோன் பண்ணி உடனே இதை கொண்டு வாங்க அதை கொண்டு வாங்க என்பார்கள். இதற்கு நரிமுக இதற்கு நறு நறுமுகையும் விதிவிலக்கு இல்லை. ஆனால் இப்போ தேனுஷா படிப்பை முடித்த பிறகு பெரும்பாலும் அவளைத்தான் போய் வாங்கி வா என்று அனுப்புவார். ஒருவேளை இன்னும் தேனுஷா எழுந்திருக்கலை போல என்று அந்த நிமிட நேரத்திற்குள் அவருக்கு இத்தனை யோசனை. ஆனால் ஃபோனை எடுத்ததும் இது என்ன புது நம்பராயிருக்கு என்றபடி ஃபோனை எடுத்தவர் ஹலோ என்றார். ஹலோ, நான் குருபரன், மதுரை ஒத்தக்கடை தான் என் வீடு. அதற்கு சற்று பக்கத்தில் தான் என் சொந்த ஊர். நானும் உங்கள் ஆளுக தான். ஜோதிடர் மாணிக்கம் தான் எனக்கு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தார். உங்கள் பெண்ணோட ஜாதகம் என் பையனோட ஜாதகத்தோட பொருத்தமாக இருக்குது என்று பார்த்து சொன்னார் என்றதும், ஆமாம் ஆமாம், என் மனைவி தான் அந்த ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்தா. ஆமாங்க, அவர்கிட்ட தான் நாங்களும் ஜாதகம் பார்ப்போம். என் பையனுக்கு பெண் தேடிக்கிட்டு இருக்கோம். என் பையனோட ஜாதகத்தோட பொருந்துற மாதிரி பெண் ஜாதகம் வந்தா சொல்ல சொல்லி இருந்தேன். அதுதான் பொருத்தம் பார்த்துவிட்டு நல்லா இருக்கு என்று உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்தாங்க என்றார் குருபரன். ரொம்ப நல்லதுங்க. என் பெயர் நாகராஜன். எனக்கு கூட பிறந்த ஒரு அக்கா உள்ளூரில் தான் கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சம் மன வருத்தம், பேசுறது இல்லை. நான் மேலராஜ வீதியில் மளிகை கடை வச்சுருக்கேன். ஓரளவு ஓடுது. எனக்கு மூன்று பெண்கள். மூத்தவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்கிறேன். பிகாம் படிச்சிருக்கிறா. ரெண்டாவது பெண் இன்ஜினியரிங் படிக்குது. மூணாவது பெண் ஸ்கூல் படிக்குது. என் கொழுந்தியாவை மதுரை கருப்பாயூரணியில் கொடுத்துருக்கு. அவர் மூலம்தான் அந்த ஜோதிடரிடம் ஜாதகம் பார்த்தோம் என்று தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் சொன்னார். ரொம்ப நல்லதுங்க. என் பேர் குருபரன். மதுரையில் குரு பட்டு மாளிகை என்று பட்டுக்கடை வச்சிருக்கிறேன். எனக்கு ரெண்டு தங்கச்சிகள். சொந்தத்தில் தான் கட்டி கொடுத்தோம். எங்களுக்கு வயல் வரப்பு தோட்டம் துறவு அதை சார்ந்த நிறைய தொழில்கள் இருக்குது. எனக்கு உதவியாக என் ரெண்டு மச்சான்களும் இருக்காங்க. ரெண்டு தங்கச்சி வீடும் உள்ளூரில் தான் இருக்குது. எனக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். என் பையன் மூத்தவன், பெயர் சஸ்தி. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு லண்டனில் போய் மேற்படிப்பு முடித்து விட்டு வந்து சுயமாக தான் தொழில் செய்வேன் என்று நண்பனோட சேர்ந்து தொழில் பண்ணுறான். சொந்தமாக சென்னையில் ஒரு லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி இருக்கிறான். லக்ஸுரி கார் சொந்தமாக அவன் சம்பாத்தியத்தில் வாங்கி இருக்கிறான். மூத்த பெண்ணுக்கு திருமணம் முடிந்து ஒரு பேரன் இருக்கான். ரெண்டாவது பொண்ணு இப்போ தான் படிக்குது. என் பையனுக்குத்தான் உங்கள் பெண்ணை கேட்கிறேன் என்று சொல்ல, அதுவரை அவர்களை பற்றி சொன்னதை கேட்டு மலைத்து போன நாகராஜன், சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் மலை நான் மடு, நாம் ஒரே இனமாக இருக்கலாம். ஆனாலும் உங்கள் வசதிக்கு நாங்கள் ஒத்து வராது. உங்கள் அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாருங்க, நான் என் வசதிக்கு தகுந்த இடமா நான் பார்க்குறேன் என்றார் நாகராஜன் பணிவாக. ஏனோ அவர் பேசியதை கேட்டு குருபரனுக்கு நிறைவாக இருந்தது. இன்றைய காலத்தில் பெண் கொடுத்தாலும் சரி எடுத்தாலும் சரி தங்களை விட வசதியான இடமாக பார்த்து செய்வதுதான் வழக்கம். தானாக வலிய போய் பெண் கேட்டும் அவர் ஈகோ பார்க்காமல் உங்க அளவு நான் இல்லை என்று சொல்லி பணிவாக மறுத்தது அவருக்கு நிறைவை கொடுத்தது. அவரை பொறுத்தவரை மகனுக்கு இத்தனை வருடங்கள் பெண் பார்த்த போதும் ஜாதகத்தை மட்டும்தான் பார்த்தார். அதிலேயே ஒரு பெண் கூட அவர் மகனுக்கு ஏற்றதா ஒரு ஜோதிடர் கூட சொல்லவில்லை. அதனால் மகனுக்கு பொருந்தும் ஜாதகம் உள்ள பெண் போதும் என்று மட்டும்தான் பார்த்தாரே தவிர பணம், வசதி, படிப்பு என்று எதையும் பார்க்கலை. சொல்லப்போனால் அவர் ஜாதியை கூட பார்க்கலை. ஆனால் அதிர்ஷ்டவசமா இந்த பெண்ணின் ஜாதகம் மகனுடன் பொருந்தியது. அவரை பொறுத்தவரை மகனை ஜாதக மகனின் ஜாதகத்திற்கு ஏற்ற பெண்ணாக பெற்று பெண்ணாகத்தான் பார்த்தாரே தவிர எந்த ஏற்ற இறக்கமும் பார்க்கவில்லை. இந்த பெண் தேனுஷா அவர்களின் இனமாக இருந்தது எதிர்பாராததுதான். என்ன ஒன்று, திருமணத்தின் போது வேற இனமாக இருந்தால் மகன் யாரையோ காதலித்து விட்டான், அதுதான் குருபரன் இப்படி வேற இனத்தில் பெண்ணெடுக்கிறார் என்று சொல்வானுங்க. மற்றபடி அவரை பொறுத்தவரை அவர் வேறு எதற்கும் மகனின் திருமண விஷயத்தில் முக்கியத்துவம் பார்க்கலை. அது தெரியாத நாகராஜன் குருபரன் தங்களின் வசதி வாய்ப்பு தெரியாமல் பெண் கேட்டு விட்டார் என்று நினைத்து பேசினார். ஆனால் குருபரன் அப்படி இல்லையே. இந்த பெண்தான் என்று ஜோதிடர்கள் முடிவு எடுத்த உடனே தன்னோட ஆட்கள் மூலம் நாகராஜனின் சொந்த பந்தம் வரை விவரங்கள் விரல் நுனியில் வந்துவிட்டது. பிறகு இன்றைய கணினி யுகத்தில் இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. மூத்த மகளின் திருமணத்திற்கு எல்லா தாய் தகப்பனை போல் இவர்களும் வசதி, படிப்பு, அந்தஸ்து, அழகு அத்தனையும் பார்த்துத்தான் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தார். ஆனால் மகன் திருமணம் முழுக்க முழுக்க ஜாதக அடிப்படையில் தான் தீர்மானித்தார். எனவே பலமாக சிரித்த குருபரன், என்கிட்ட குறையாத செல்வம் இருக்கு, அது நாலு பேருக்கு நல்லது செய்ய சொல்லி கடவுள் எனக்கு கொடுத்தது. என் மகனின் திருமணத்தில் நாங்கள் பணம் காசு எதிர்பார்க்கலை. என் மகனின் ஜாதகத்தோடு பொருத்தமான பெண்ணைத்தான் தேடினோம். அது இப்பத்தான் உங்கள் பெண் என்று கண்டு கொண்டோம். எங்களுக்கு உங்கள் குடும்ப எங்களுக்கு உங்கள் குடும்பத்தை உங்கள் உறவுகளை எனக்கு பிடிச்சிருக்கு. எங்களுக்கு பணம் வேண்டாம், நகை வேண்டாம், உங்கள் பெண் மட்டும் போதும் என்றார்.